घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാനുദരാമി യക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈ തദേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பாக ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பு. சரி, chandrashtamam அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொருவருக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கும்போது நல்ல கவனமாக இருக்கணும். இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே வரோம். முதல்ல இந்த chandrashtamam அப்படின்னா என்னங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். சந்திரன் சொல்லக்கூடிய கிரகம் ஒரு வீட்டில் 2.25 நாள் இருப்பார். ரொம்ப விரைவாக சுழலக்கூடிய கிரகம். மாத கிரகங்கள் இருக்குது, வருட கிரகங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். ராகு கேது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம். இதெல்லாம் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை நிறையா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நிறைய கோவில்களில் இதை வழிபாடு செய்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம். சில மாத கிரகங்களும் இருக்குது. அப்போ ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் இருக்குது. இதில் சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம். ரொம்ப விரைவாக சுழற்சியில் இருக்கக்கூடியது. chandrashtamam அப்படின்னு சொல்லக்கூடியது, அஷ்டமம் அப்படின்னா 8ஆம் வீடு அப்படின்னு அர்த்தம். அஷ்டமம் அப்படின்னா 8ன்னு அர்த்தம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 12 கட்டங்கள் போட்டிருப்பாங்க. இதில் லக்னம் 1ஆம் வீடு, 2ஆம் வீடு, 3ஆம் வீடுன்னு கணிச்சிட்டே வருவோம். இதில் 8ன்னு சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். கோல்சார சுழற்சியில் சந்திரன் 8ஆம் வீட்டில் வந்து அமரக்கூடிய 2.25 நாளை தான் chandrashtamam அப்படின்னு பார்க்கிறோம். இது உங்களுடைய ராசியிலிருந்து 8ஆம் வீட்டை கணக்கிலிட்டு தான் பலன் பார்க்கிறோம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன லக்னம், அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இதை வச்சுட்டு 8ஆம் வீட்டில், அதாவது கோல்சாரத்தில் சந்திரன் 8ஆம் வீட்டில் வரதையும் ஒரு சிலர் கணக்கில் எடுத்துக்குவாங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக குறிப்பாக சொல்கிறேன். சந்திரனிலிருந்து எட்டாம் வீட்டில் சுழற்சியில் உங்களுடைய ராசியிலிருந்து சுழற்சியில் எட்டாம் வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் நிற்கக்கூடிய 2.25 நாள் சந்திராஷ்டமம். ஒரு சிலர் இதை லக்ன புள்ளியிலிருந்து எடுப்பாங்க, நிறைய கணித முறைகள் வச்சுருப்பாங்க. அவரவர்களுடைய அனுபவத்தை பொறுத்த விஷயமாக இந்த விஷயம் இருக்கும். சரி, இதுலேயும் குறிப்பாக பாருங்கள், இந்த 2.25 நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதா? முதல்ல ஒரு விஷயத்தை பார்த்தோம், பயணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். புதிய முடிவுகள் எடுக்கிறது, புதிய முயற்சிகள் செய்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையாவது பேசும்போது தேவையில்லாத கருத்துக்களை பேசக்கூடாது. இதையெல்லாம் சொல்கிறோம். எதற்காக இந்த விஷயங்களை தவிர்க்கணும், கவனமாக இருக்கணும், இதெல்லாம் எதற்காக சொல்கிறோம்? சந்திரன் மனோகாரகன். இந்த மனோகாரகன் சந்திரன் எட்டாம் வீட்டில் போனால் மனம் சில தடுமாற்றங்களோடு இருக்குமா. அதனால புதிய விஷயங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மனம் கொஞ்சம் தடுமாறுகின்ற பொழுது சரியான பலன் நமக்கு கிடைக்காது. இதை ஒரு விஷயமா எடுத்துக்கிறோம். வாகனங்களில் பயணம் செய்யும்போது நம்மளுடைய கவனம் வேறொரு இடத்துல, வேறொரு சிந்தனையோடு இருக்கிறோம், வேற ஒரு மனக்குழப்பத்தில் வாகனத்தை ஓட்டினோம்னா சரியான பலன் நமக்கு இருக்காது அல்லவா? ஆகையினால பயணங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாள் குறிப்பாக இறை வழிபாட்டிற்கும் தவத்திற்கும் உண்டான நாளாகத்தான் இந்த சந்திராஷ்டம நாளை சொல்கிறாங்க. அப்போ இந்த 2.25 நாள் எதுவுமே செய்யக்கூடாதா? எந்த ஒரு விஷயத்தையும் இந்த 2.25 நாளில் செய்யவே கூடாதா அப்படின்னா, எவ்வளோ இந்த உலகம் எவ்வளோ வேகமான உலகம், 2.25 நாள் சும்மா இருக்க முடியுமா? இதெல்லாம் இருக்கு இல்லையா? சும்மா இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த வேலை வெட்டியும் செய்யாமல் சும்மா இருக்கிறது இல்லை. மனம் ஒரு நிலையோடு அது சும்மா இருக்கணும், மனம் சும்மா இருக்கணும். அப்போ கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறத எடுத்துக்கலாமே. எப்போ நம்ம விழிப்புணர்வாக இருக்க முடியும்? யாரெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க முடியும்? தியானம் செய்யக்கூடியவர்களுக்கு தான் விழிப்புணர்வு கொஞ்சம் குறிப்பாக சித்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுதுதான் மனம் ஒருநிலைப்படும். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன சொல்கிறோம்? இறை வழிபாட்டோடு இருங்க, தியானம் நல்லா வச்சுக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களிலிருந்து வேலையில் இருக்கக்கூடியவர்களிலிருந்து அனைவருக்கும் இந்த தியானம், சுவாச பயிற்சி, மனம் ஒருநிலைப்படுவதற்கு ரொம்ப அவசியம். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். இதை ஒரே நாளில் செஞ்சால் சித்தி ஆயிரும்னு எங்கேயும் சொல்லலை. சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு மட்டும் செய்யுங்கன்னு சொல்லலை. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பயிற்சி தான் என்ன செய்யும், அந்த அன்னைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கறதுக்கு சரியானதாக இருக்கும்.
சந்திராஷ்டமம் அந்த அன்னைக்கு தியானத்தை மட்டும் புதுசாக பண்ணிட முடியுமா? தியானம் எப்பொழுதும் அந்த அன்னைக்கு மட்டும் செய்யறதில்ல. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பயிற்சி தான் என்ன செய்யும், அதனுடைய சக்தி. நீங்கள் இந்த இறைவனிடமிருந்து வரக்கூடிய அற்புதமான சக்திகளை உள்ளே ஈர்த்து வச்சிருப்பீங்க. அது உங்களுக்கு எப்போ தேவைப்படுமோ அது அதுவாகவே உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தியானம் தேவை, இறைவனுடைய வழிபாடு ஒவ்வொரு நாளும் தேவை. சரி, இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு எந்த ஒரு புது முயற்சியும் செய்யாமலாம் இருக்க முடியாது, எந்த ஒரு இடத்துக்கும் போகாமலாம் இருக்க முடியாது. ஒரே இடத்துல இருக்கிறது இன்னும் கஷ்டம். சும்மா இருங்க அப்படின்னு சொல்கிறது என்னுடைய உடலுக்கோ மற்ற செயல்பாட்டுக்கோ அல்ல, என்னுடைய மனம் சும்மா இருக்கணும். வேகமாக செயல்படாமல், குறுக்கால எதையும் யோசிக்காமல், வேறு பிரச்சனைகளை தானாகவே இந்த மனம் உள்ளே ஈர்த்துட்டு வராமல் இருந்ததுன்னா போதும், நம்மளுடைய சிந்தனையே பல விஷயங்களை உருவாக்கிறோம். இந்த மாதிரி இல்லாமல் மனம் தெளிவோடு அந்த இறைவனை பற்றி இருக்க வேண்டிய 2.25 நாள். இதிலும் குறிப்பாக ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். ஒரு ஒரு ராசியிலையும் 3 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த 3 நட்சத்திரங்களுக்கு எந்த நாள் சந்திராஷ்டம நாள் வருதுங்கிறதையும் கணக்கில் எடுத்துக்கணும். 2.25 நாளை தவிர்க்க முடியல, எங்களால் 2.25 நாளை ஒட்டுக்கா தவிர்க்க முடியாதுன்னா நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்கள்ல, அந்த நட்சத்திரத்திற்கு எந்த நாள் சந்திராஷ்டம நாள் வருதோ அந்த நாளையாவது தவிர்ப்பதற்குண்டான முயற்சிகள் எல்லாம் செய்யணும். சரி, எங்களால் ஒரு நாள் முழுக்கவும் எங்களால் தவிர்க்க முடியாது. ஒரு நாள் எப்படி 24 மணி நேரம் சும்மா இருக்க முடியுமா? ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குமே, எப்படி இருக்க முடியும்? நான் பொதுவான ஒரு கணிதமாக சொல்கிறேன். ஒரு நாள் முழுக்க ஒரு நட்சத்திரம் இருக்குமே, அந்த ஒரு நாளை முழுக்க நான் தவிர்க்க முடியாதே. சரி, ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு நாளை மறுபடியும் நாளா வகுத்துக்கலாம். அப்போ குறிப்பிட்ட நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்தீர்களோ அந்த நட்சத்திரத்திற்கும் அந்த பாதத்திற்கும் எவ்வளோ நேரம் வருதோ அந்த நேரத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க வேண்டியது அவசியம். அப்போ 2.25 நாளுங்கிறது சந்திராஷ்டமம் பொதுவான ஒரு பலனு. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு நாள் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான பலனு. அது ரெண்டையுமே எங்களால் தவிர்க்க முடியாது, 2.25 நாளை தவிர்க்க முடியாது, ஒரு நாள் முழுக்க எங்களால் தவிர்க்க முடியாதுன்னா உங்களுடைய பாதத்திலிருந்து சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திர பாதம் எவ்வளவு நேரம் இருக்கோ அந்த நேரத்தையாவது தவிர்த்துட்டிங்கன்னா போதும். அதில் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். நிறைய பிரச்சனைகள் பாருங்கள் இந்த சந்திராஷ்டம தன்னைக்கு உருவாகும்.
இன்னும் ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு சந்திராஷ்டமம் தன்னைக்கு பொருளை நல்லா ஈர்த்துக்குவாங்க, பொருளாதாரம் நல்லா ஈர்க்கும். இதில் நிறைய குறிப்புகள் இருக்குது, நிறைய நல்லது நடக்குதுன்னு சொல்லக்கூடியவர்களும் இருப்பாங்க. சரி, குறிப்பாக இதெல்லாம் எங்கிருந்து உருவாகுதுன்னா, ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பாதத்திற்கு உண்டான நேரங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சந்திராஷ்டமத்தை ஆய்வு செய்தால் இன்னும் பல நற்பலன்களை எல்லாம் எடுக்க முடியுங்கிறது தான். சரி, தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ராசிக்கு எவ்வளோ நாள் இருக்குது, எந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நாள் இருக்குது, இதை பார்ப்போம். இந்த மாதத்தில் நற்பலன்கள் இன்னும் கூடி வரணும்னா சில விஷயங்களை தவிர்த்துக்கலாம். அந்த தவிர்க்க வேண்டிய விஷயங்களை இந்த கவனமாக எடுத்துக்கலாமே. மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சந்திராஷ்டம நாள், இதை கொஞ்சம் குறிப்பாக கவனிப்போம். மேசராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு 2.25 நாட்கள் சந்திராஷ்டமம் வருது. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். பல குறிப்புகள் முன்னாலேயே பேசியிருக்கோம். சரி, இப்போது நேரடியாக சப்ஜெக்டுக்கு வந்துடலாம். 13, 14, 15, அதாவது ஆங்கில தேதி 13/8/2024, 14/8/2024, 15/8/2024, இந்த 3 நாட்கள் மேசராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாள். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, இதிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தனியாக பார்த்துட்டே வந்துடலாம். ஏன்னா 2.25 நாள் எங்களால் தவிர்க்க முடியாது. 2.25 நாள் எங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் ஒரு இடத்துல இருக்க முடியாது. எங்களுக்கு நிறைய வேகமான தொழில் இருக்குது, செயல்கள் இருக்குது, கல்வி இருக்குது. இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு முழுசாக தவிர்க்க வேண்டாம். அவர் அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு உண்டானதை பார்ப்போமே. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க 13/8/2024 இந்த ஒரு தேதியை தவிர்த்துக்குங்க. இன்னும் குறிப்பாக எடுக்கணும்னா உங்களுடைய பாதத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3, 4 பாதங்கள் இருக்கும் இல்லையா? இந்த பாதத்தில் நீங்கள் பிறந்த பாதம் எந்த பாதமோ இந்த நட்சத்திரத்தினுடைய நாளைய கொஞ்சம் கணிதமிட்டு மறுபடியும் குறிப்பு எடுக்கணும். நான் இன்னொரு பதிவில் நிறைய குறிப்புகள் சொல்கிறேன், அதையும் சேர்த்து சொல்லிட்டு வரேன். இப்போ பொதுவாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் 13/8/2024 இந்த தேதியில் சந்திராஷ்டமம் வர்றதுனால கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
அதே போல பரணி நட்சத்திரக்கார நண்பர்கள் 14/8/2024, இது மத்தியானத்திலிருந்து ஆரம்பிக்குது. மதியம் இந்த chandrashtamam ஆரம்பிக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பரணி நட்சத்திரக்கார நண்பர்கள், மேசராசியில் பிறந்த பரணி நட்சத்திரக்கார நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதனால் இந்த குறிப்பு பேசுகிறோன்னா, பரணி நட்சத்திரத்திற்கு இன்னும் கொஞ்சம் அதிக கவனத்தை எடுத்துக்கணும் சந்திராஷ்டம நாளில். சரி, அதை பல பதிவுகளாக மீண்டும் பேசுவோம். 15/8/2024 மதியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. சந்திராஷ்டமம் ஆரம்பித்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு ராசியில் இருக்குது. மேச ராசியிலும் இருக்குது, ரிஷப ராசியிலும் இருக்குது. பொதுவாக நட்சத்திரத்தை கணிதமிட்டு இந்த பலன்களை எடுத்துக்குங்க. இன்னும் துல்லியமான பலன்களை இன்னும் ஒரு குறிப்பாக பொதுவான ஒரு வீடியோ நிறைய விஷயங்கள் இன்னும் பேசுவோம். சரி, மேசராசி நண்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 13, 14, 15 தேதிகள் சந்திராஷ்டம நாள். குறிப்பாக 13 அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும், 14 பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும், 15 கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்களினுடைய குறிப்பை பார்ப்போமே. ஆங்கில தேதியை கணக்கிட்டு ரிஷபராசி நண்பர்களுடைய சந்திராஷ்டமத்தை 2.25 நாள் எந்தெந்த நாளுங்கிறத சில குறிப்பாக பேசுவோம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அதை முதல்ல பேசுவோமே. சரி, 15/8/2024, 16/8/2024, 17/8/2024 இந்த நாட்களில் 2.25 நாள் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களாக இருக்குது. இதிலும் குறிப்பாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு மறுபடியும் எடுத்துக்கிட்டே வருவோம் இல்லையா? 15ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. 16ஆம் தேதி மதியத்திலிருந்து, 16ஆம் தேதி மதியத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, இதில் மிருகசீரிட நட்சத்திரம் இருக்குது இல்லையா? மிருகசீரிடம் 17ஆம் தேதி அன்று 17/8/2024 அன்று சந்திராஷ்டமம் ரிஷபராசி மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மீண்டும் ஒரு முறை ஒரு பதிவாக சொல்கிறேன்.
15/8/2024, 16/8/2024, 17/8/2024 இதெல்லாம் சந்திராஷ்டமம் ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. 15ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும், 16ஆம் தேதி மதியத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும், 17ஆம் தேதி மதியத்திலிருந்து மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை கவனிப்போம். இது ஆங்கில தேதியை கணக்கிட்டு பலன்களை சொல்கிறோம். சரி, ஆங்கில தேதி 18, 19, 20 ஆகஸ்ட் மாதம் 2024. இந்த நாட்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக வருது. இதில் கொஞ்சம் அதிகமான கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, மிதுன ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், அதே போல் புனர்பூசம் 1, 2, 3 இந்த பாதங்கள் எல்லாம் மிதுன ராசியில் வரக்கூடியது. குறிப்பாக 18/8/2024 அன்றைய காலை பொழுது சுமார் 10:30 மணி வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்போ முந்தின நாள்லேருந்தே சந்திராஷ்டமம் இருக்கு. இரவுல வரக்கூடிய நேரம் காலையில் 10:30 மணி வரைக்கும், சுமார் 10:30 வரைக்கும் மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, 18ஆம் தேதி காலையில் 10:30 மணிக்கு மேலே 19ஆம் தேதி காலை வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு முழுமையாக சந்திராஷ்டம நாள் இருக்கு. 18ஆம் தேதி காலையில் 10:30 மணிக்கு பிறகு 19ஆம் தேதி காலை வரைக்கும் chandrashtamam Thiruvathirai நட்சத்திரத்துக்கு முழுமையாக இருக்கு. ஆகையினால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, அடுத்த நாள் 20ஆம் தேதி காலையில் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கு, அதாவது அதிகாலை வரைக்கும் இருக்குது. பாதங்கள் தள்ளி போச்சுன்னா இரவுல வரக்கூடிய chandrashtamam பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. பயணங்களை மட்டும் இரவு நேரத்தில் தவிர்த்துக்கிட்டால் மிகச்சிறப்பான விஷயம். chandrashtamam எந்த பாதத்திற்கு இரவு நேரத்தில் chandrashtamam வருதோ அதை மறுபடியும் துல்லியமான கணிதமாக மறுபடியும் எடுப்போம். இதில் குறிப்பாக 20ஆம் தேதி காலை வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்திற்கு chandrashtamam இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாட்களில் புது முயற்சிகளை எல்லாம் மிதுன ராசி நண்பர்கள் தவிர்த்தரலாம். இரவு நேரத்தில் பயணங்களை தவிர்த்தரலாம். கொஞ்சம் தியான பயிற்சியோடு இருந்தால் தூக்கம் குறையாது, நிம்மதியாக இருப்போம். தவத்திற்குண்டான காலமாக எடுத்துக்கலாம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.